கடந்த 2 நாட்களாகவே ஜெயம் ரவியின் விவாகரத்து குறித்த செய்திகள் தான் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. தமிழில் முன்னணி நடிகர்களில் முக்கியமானமாக இருப்பவர் தான் ஜெயம் ரவி. ஆனால் சமீபத்தில் இவர் நடித்த ஒரு சில திரைப்படங்கள் பெரிதாக வெற்றியை தரவில்லை. இந்நிலையில் அவருடைய மாமியாருக்கும் அவரது இடையே பிரச்சனை ஏற்பட்டது. அதுதான் இப்பொழுது விவாகரத்து காரணம் என்று ஒரு பக்கம் பேச்சுகளும் எழுந்து வருகின்றன. மற்றொரு பக்கம் ஜெயம் ரவியின் மனைவி நைட் பார்ட்டிக்கு சென்றதுதான் இந்த விவாகரத்துக்கு காரணம் என்று கூறியும் வருகின்றனர். இப்படி இந்த விவாகரத்து குறித்து பல சர்ச்சைகள் தற்சமயம் சமூக வலைத்தளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பிரபல பத்திரிகையாளரான தமிழா தமிழா பாண்டியன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் இது குறித்து சில விஷயங்களையும் கூறியிருக்கிறார். நடிகைகள் மற்றும் பிரபலங்களின் வாழ்க்கையை முக்கால்வாசி கெடுப்பதே இந்த பார்ட்டிகள் தான். இரவு பார்ட்டிகள் என்று செல்லும் நடிகைகள் அதிகபட்சம் மது போதையில் செய்யும் காரியங்கள் அவரது கணவர்களுக்கு பிடிக்காமல் போகிறது. பிறகு அதுவே அவர்களை விவாகரத்துக்கு இழுத்தும் செல்கிறது. ஜெயம் ரவியின் மனைவியான ஆர்த்தியை பொறுத்தவரை அவர் பணக்கார வீட்டு பெண் ஆவார். ஜெயம் ரவியை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பிருந்தே சொகுசாக வாழ்ந்து வந்தவர் ஆர்த்தி. அதனால் திருமணத்திற்கு பிறகு கூட அவர் அப்படிதான் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் நைட் பார்ட்டிக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்த ஆர்த்தி, அதனால் தான் ஜெயம் ரவிக்கும் இவருக்கும் இடையே மனக்கசப்புகள் அவ்வப்போது ஏற்பட்டு வந்தது. அதுவே விவாகரத்துக்கு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கிறது என்றார் தமிழா தமிழா பாண்டியன். மேலும் அவர் கூறும்பொழுது, இந்த மாதிரி நைட் பார்ட்டிக்கு செல்லும் பிரபலங்கள் செய்யும் அட்டூழியங்கள் எல்லாம் வெளியே சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு படுமோசமாக இருக்கும். அதிக மது போதையில் அவர்களுக்கு தோன்றுவதெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். ECR-இல் இதற்காகவே நிறைய நைட் பார்ட்டி கிளப்புகள் இருக்கின்றன. அங்கு சென்று முழுவதுமாக மது அருந்திவிட்டு அங்கிருக்கும் அறையிலேயே நாம் தங்கிக் கொள்ளலாம். அப்படி அறையில் தங்கும் பிரபலங்கள் சும்மாக இருப்பதில்லை. அங்கு வேலை செய்யும் வெயிட்டர் அல்லது சமையல்காரர்களை அழைத்து அவர்களுடன் உல்லாசமாகவும் இருக்கின்றனர். பிறகு காலையில் எதுவும் தெரியாதது போல வீட்டுக்கும் சென்று விடுகின்றனர். இப்படிதான் ஒரு நடிகை ECR-இல் அறை போட்டு காலையில் போதையில் அவர் மீது காரை ஏற்றிக்கொண்ட சம்பவமும் நடந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் பிரபலங்களுக்கு பெரும்பாலும் தெரியும் என்பதால் அவர்கள் தங்கள் மனைவிகள் அங்கு செல்வதை அனுமதிப்பது கிடையாது. எனவே இதுதான் விவாகரத்துக்கு காரணமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார் தமிழா தமிழா பாண்டியன். உண்மையிலேயே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.